ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைய Murasu TVல என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம்னு பார்த்தோம்னால், உருகி போய் காலில் முத்தமிடும் ajith யாரும் இப்படி பார்த்திருக்க மாட்டாங்க. இதை பற்றி தான் பார்க்க போகின்றோம், வாங்க பார்க்கலாம். நடிகர் ajith kumar இந்த வருடத்துல மட்டும் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய இரண்டு திரைப்படங்கள்ல நடித்திருக்கிறார். அவற்றில் குட் பேட் அக்லி மட்டுமே வசூல் ரீதியாக சக்கப்போடு போட்டிருக்குது. விடாமுயற்சியோ விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பலத்த அடியை வாங்கியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, கார் ரேஸ்ல தீவிர கவனம் செலுத்தி வரும் அவர் தற்போது பிரேசில்ல நடக்கும் கார் பந்தயத்துல கலந்து கொள்வதற்காக அங்கு சென்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ajith ரசிகர்களுக்கு இந்த வருடம் டபுள் ரேட்டாக அமைந்திருக்கிறது. இப்போது ஒரு படத்துல நடித்து கொஞ்ச நாட்கள் கழித்து தான் இன்னொரு படத்துல கமிட் ஆவார் இவர். ஆனால் இவரிடமோ ஒரே நேரத்துல இரண்டு படங்கள்ல ஷூட்டிங்ல கலந்து கொண்டிருக்காரா. முதல்ல மகிழ் திருமேனி இயக்கத்துல விடாமுயற்சி திரைப்படத்துல நடித்தார் அவர். அந்த படத்துல ஷூட்டிங் நடந்த போதே இன்னொரு பக்கம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல குட் பேட் அக்லி படத்திலையும் நடித்து கொண்டிருந்தாரா. ஒரே வருடத்துல இரண்டு படங்களை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டு முதல்ல விடாமுயற்சி பிப்ரவரி மாதமும் அடுத்த குட் பேட் அக்லி ஏப்ரல் மாதமும் வெளியாகின. இந்த இரண்டு படங்களையுமே இயக்கிய இயக்குநர்கள் முதன்முறையாக அஜித்துடன் இணைந்திருப்பதால இரு படங்கள் மீதும் அவரது ரசிகர்களுக்கு மட்டுமன்றி திரைத்துறையிலேயே பெரும்பாலானவர்களிடம் பலத்த எதிர்பார்ப்பு இருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை விடாமுயற்சி திரைப்படம் பூர்த்தி செய்யவில்லை. பெரிய மாஸ் ஹீரோ விடாமுயற்சி போன்ற கதையில நடித்திருந்ததா பலரும் பாராட்டினார்கள். திரைக்கதையிலும் மேக்கிங்கிலும் ஒன்றுமே இல்லை என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார்கள். அதன் காரணமாக விமர்சன ரீதியாக மட்டுமன்றி வசூல் ரீதியாகவும் சரியான அடியை வாங்கியதுதான் அந்த படம். அடுத்ததாக வெளியான குட் பேட் அக்லி திரைப்படமும் வசூல்ல சக்கப்போடு போட்டிருக்குது. இதற்கிடையே அஜித்துக்கு கார் ரேஸ்ல தீராத ஆர்வம் இருப்பதா அனைவருமே அறிவோம். தன்னுடைய சினிமா கேரியர்ல ஆரம்பத்துல இருந்தே சில ரேஸ்கள்ல அவர் கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பெரிய வெற்றி எதுவுமே பெறவில்லை. அதே சமயம் ஏகப்பட்ட விபத்துகளையும் சந்தித்திருக்கிறார். அவர் அப்படி பந்தயத்துல கலந்து கொள்வது குறித்து எழுந்த விமர்சனத்துக்கெல்லாம் சர்ச்சைக்குரிய முறையில் தான் AK பதில் கொடுத்திருக்கிறாராம். பிறகு நிலைமையை புரிந்து கொண்ட அவர் நீண்ட காலம் ரேஸை ஒதுக்கி வைத்து படங்கள்ல கவனம் செலுத்தினார். இப்போது மீண்டும் அவரது கவனம் எல்லாம் கார் பந்தயத்துக்கு சென்றிருக்கிறது. துபாய், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள்ல நடந்த ரேசிங்ல தனது ரேசிங் டீமோடு கலந்து கொண்ட அவர் பரிசுகளையும் தட்டி சென்றிருக்கிறார். இதனால் அவர் உச்சகட்ட உற்சாகத்துல இருக்கிறார். தொடர்ந்து பந்தயங்களிலும் பங்கேற்க ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில பிரேசில நடக்கும் கார் ரேஸ்ல கலந்து கொள்வதற்காக தற்போது அங்கு சென்றிருக்கிறார் அவர். அங்கு சென்ற ajith தனது ரோல் மாடலும் பிரபல கார் ரேசருமான ஐடன் சென்னாவிடம் நினைவிடத்துக்கு சென்று மரியாதையும் செலுத்தியிருக்கிறாராம். மேலும் அப்போது சென்னாவின் சிலைக்கு AK மொத்தமும் கொடுத்தாராம். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களை ரெண்டாக ஆரம்பித்திருக்குது. மொத்த 3 ஃபார்முலால ஒரு கார் பந்தயத்துல முதலிடத்தை பிடித்த சென்னா பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். முழு எனர்ஜியோடு எப்போதும் இருந்த அவர் கடந்த 1994ஆம் ஆண்டு ஒரு கார் ரேஸில் ஏற்பட்ட விபத்துல சிக்கி உயிரிழந்து விட்டார் என்பதும் நினைவு கூறத்தக்கது.
அடுத்தபடியாக முஸ்லிமாக பிறந்து கிறிஸ்டினா மாறிய ஸ்டார் நடிகரின் மனைவி இன்று பல கோடிக்கு சொந்தக்காரர். இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காதல் என்று வந்துவிட்டால் கண்ணுக்கு தெரியாது மண்ணுக்கு தெரியாது என்று சொல்வார்கள். அப்படி சினிமால பலர் காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொண்ட கதையும் உண்டு. அதில் சில ஜோடிகள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர், சிலர் தடம் தெரியாமல் பிரிந்து விடுகின்றனர். ஆனால் திருமணமாகி 25 வருடங்கள் ஆன போதும் கணவன் மீது அதே காதலுடன் இருக்கும் நடிகையை பற்றி தான் இந்த செய்தியில பார்க்க போகின்றோம். அந்த நடிகை வேறு யாரும் இல்ல, நடிகர் அஜித்தின் மனைவி ஷாலினி தான். இவர் 1979ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை ஒரு முஸ்லிம், தாய் ஒரு கிறிஸ்டியன். இருவருமே வேறு வேறு மதமாக இருந்த போதும் அனைவருமே கிறிஸ்டியன் மதத்தை பின்பற்றினார்கள். ஷாலினியின் அப்பாவுக்கு சினிமால நடிக்க வேணும் என்கின்ற ஆசை இருந்திருக்குது. அந்த ஆசையால தான் கேரளாவில இருந்தோ சென்னைக்கு வந்தாராம். தொடர்ந்து சினிமால ஜெயிக்க வேண்டும் என முயற்சி செய்து வந்த அவருக்கு வாய்ப்பு வராமல் மகள் ஷாலினிக்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு வந்திருக்குது. வாய்ப்பு யாருக்கு வந்தால் என்ன, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தனது மகளை சினிமாவில நடிக்க வைத்தாராம். அந்த நடிகை வேறு யாரும் இல்ல, நடிகர் அஜித்தின் மனைவி ஷாலினி தான். ஷாலினி முதல் முறையாக 4 வயதுல மலையாளத்துல வெளியான என்டே மாமா குட்டி அம்மாக்கு என்ற படத்துல குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தாராம். முதல் படத்திலேயே சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான கேரள அரசின் விருதையும் பெற்றாராம். அதைத் தொடர்ந்து தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி என பல படங்கள்ல நடித்து பெயரெடுத்தார். மற்ற மொழிகள்ல ஏராளமான படத்துல நடித்தாலும் பாலிவுட்ல ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் நடித்தார். அனில் கபூரின் ராக்வாலா என்ற படத்துல சபானா ஆஸ்மி மகளாக நடித்தாராம். காதல் வளர்ந்த கதை. அதன் பின் சில ஆண்டு காலமாக படிப்புல கவனம் செலுத்தி வந்த ஷாலினி சினிமால சில ஆண்டுகள் தலை காட்டாமல் இருந்திருக்கிறாராம். இதையடுத்து பருவ வயதை அடைந்த ஷாலினி மலையாள படத்துல ஹீரோயினாக நடித்திருக்கிறார். அவர் நடித்த முதல் படமே பல நாட்கள் தியேட்டர்ல ஓடி வசூலா அள்ளி இருக்கு. இதைத் தொடர்ந்து தமிழ்ல விஜயுடன் காதலுக்கு மரியாதை, அஜித்துடன் அமர்க்களம், கண்ணுக்குள் நிலவு, அலைபாயுதே, பிரியாத வரம் வேணும் போன்ற படத்துல நடித்திருக்கிறார். இதில் அலைபாயுதே படத்துல மாதவனுடன் மிகவும் நெருக்கமாக நடித்திருந்தார். இந்த படம் தியேட்டர்களை பல நாட்கள் ஓடி வசூலா அள்ளி இருக்கு. குறுகிய காலத்திலேயே தனக்கு என்று தனி இடத்தை பிடித்தவர் தான் ஷாலினி. இவர் அஜித்துடன் அமர்க்களம் படத்துல சேர்ந்து நடித்த போது இருவரும் காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொண்டனர். பல முறை கேட்டார் இருவருக்குமே எப்படி காதல் வந்தது என்பதை படத்தின் இயக்குனர் யூடியூப்புக்கு அளித்த பேட்டி ஒன்றுல கூறியிருந்தார். அதிலும் அமர்க்களம் படத்துல ஷாலினி முதல் முதலாக சொந்த குரலில் பாட என்ற பாடலை பாடியிருந்தார். அந்த பாடலை நான் அஜித்துக்கு போட்டு காட்டினேன். அந்த பாட்டு அவருக்கு ரொம்பவே பிடித்து விட தொடர்ந்து ரிப்பீட் மோட்ல அந்த பாட்டை கேட்டுக்கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் படத்துல ஒரு காட்சியில கத்தியை வீசும் போது அது ஷாலினியின் கையில் பட்டு ரத்தம் கொட்டி இருக்குது. இதை பார்த்து ஒட்டுமொத்த படக்குழுமே பதறிவிட்டது.
அப்போது ajith ஓடி வந்து ஷாலினிக்கு முதல் உதவி செய்தார். அப்போதுதான் ஷாலினிக்கும் ajith மீது காதல் பூத்தது. அதற்கு பிறகு இருவருமே நெருங்கி பழக ஆரம்பித்தனர். தனக்கான பெண் இவள் தான் என்று அறிந்த ajith நேரடியாக ஷாலினியிடம் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்று சொல்ல ஷாலினியும் அதுக்கு ஓகே சொல்லிவிட்டாராம். எடைய குறைத்தார். அதையடுத்து தான் ajith ஷாலினியின் திருமணம் பெற்றோரோட சம்மதத்தோடு நடந்தது. திருமணத்துக்கு பின் சினிமால தலை காட்டாமல் 2 குழந்தையும் வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார். திருமணத்துக்கு பிறகுதான் அஜித்துக்கு ஜோகம் அடித்தது என்று சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்து இன்று சினிமால, தமிழ் சினிமால பலரும் கொண்டாடும் ஸ்டார் நடிகராக இருக்கிறார். அண்மையில ajith நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி நல்ல வசூலையும் அள்ளியிருக்கு. அந்த படத்துல பல விதமான கெட்டப்ல வந்து மாஸ் காட்டிய ajith உடல் எடை குறைந்தது குறித்து அண்மையில பேட்டி அளித்திருந்த ajith 8 மாதத்துல மட்டும் 42 கிலோ எடையை வந்து நான் குறைத்திருக்கிறேன். மீண்டும் ரேஸ்ல கலந்து கொள்ள முடிவு செய்த போது இந்த முடிவை எடுத்தேன். இதற்காக அசைவத்தை முழுமையாக தவிர்த்து விட்டு மொத்தமாக சைவமாக மாறிவிட்டேன் என்று கூறியிருந்தார். பத்ம விருது கார் ரேஸ்ல ஈடுபாடு கொண்ட ajith kumar இளம் தலைமுறையினரை ஊக்கப்படுத்தும் விதமாக சர்வதேச கார் பந்தயத்துல கலந்து கொள்வதற்காக ajith kumar ரேசிங்கை உருவாக்கினார். இந்த பந்தயத்துல கலந்து கொள்ள சொகுசு காரை வாங்கி வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் வண்ணத்துல பிரத்யேகமாக தயார் செய்தார் ajith. கடந்த ஜனவரி மாதம் துபாயில நடைபெற்ற 922 போர்ஸ் கார் பிரிவுல ajith குமாரின் அணி 3வது இடத்தை பிடித்திருந்தது. அதை அஜித்தின் ஒட்டுமொத்த ரசிகர்களுமே கொண்டாடினார்கள். அது மட்டுமில்லாமல் மத்திய அரசு 2025ஆம் ஆண்டுக்கான கலைத்துறையில சிறந்து விளங்கிய நடிகர் அஜித்துக்கு பத்ம விருது வழங்கி கௌரவித்தார்கள். இந்த விருதை ajith தனது மகன், மகளுடன், மனைவி ஷாலினியுடன் சென்று பெற்றுக் கொண்டாராம். ajith மற்றும் shalini இடையே காதல் உருவானதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. இருவருமே விளையாட்டு பிரியர்கள். shalini badminton ஈடுபாடு கொண்டவர். இதை தெரிந்து கொண்ட ajith தனது மனைவிக்காக வீட்டிலேயே ஒரு பேட்மிண்டன் கோட்டை கட்டியிருக்கிறார். தற்போது ajith ஒரு படத்துக்கு 5 தொடக்கம் 165 கோடி ரூபாய் வரையில சம்பளம் வாங்குகின்றார். ajith குமாரை நிகர மதிப்பு வந்து 196 கோடி இருக்கும் என்று சொல்லப்படுது. அது அனைத்துக்குமே சொந்தக்காரியாக shalini தான் இருக்கின்றார். முஸ்லீமாக பிறந்து கிறிஸ்தவராக வளர்ந்து தனது காதலுக்காக பிராமணரான அஜித்தா திருமணம் செய்து கொண்டு நல்ல குடும்ப தலைவியாக ஜொலித்து வருகிறார் shalini. இன்றைய தினம் ajith kumar காதல், காதல் திருமணம், மனைவி பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஷி.